எங்களுடைய மாநகர் மாவட்ட நிர்வாக குழு கூட்டத்தில் ஒரு தீர்மானத்தை நாங்கள் போட்டிருக்கின்றோம். இது ஒரு பிரச்சனை. இன்னொரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா குப்பை பிரச்சனை. அதாவது இப்ப பார்த்தீங்கன்னா தெருவில் பல இடங்கள்ல சாலைகளில் வந்து குப்பை அங்கங்க கொட்டி இந்த மாநகரமே பல இடங்கள்ல காலையில வந்து இருசக்கர வாகனத்தை எடுத்துட்டு தெரு தெருவா போய் பாருங்க, எங்க பார்த்தாலும் குப்பை தான் கொட்டி கிடக்கு. மலை மாதிரி குப்பைகள் தேங்கி கிடக்கின்றன. ஆனால் இன்றைக்கு வந்து கோவை மாநகராட்சி நிர்வாகம் இந்த கோவை மாநகரத்தையே ஒரு குப்பை மாநகரமாக இந்த மாநகரத்தை மாற்றுவதற்காக இந்த மாநகராட்சி நிர்வாகம் இன்றைக்கு அதற்கு உண்டான பணிகளை செய்து கொண்டிருக்கிறது. எப்படின்னு கேட்டா, கோவை மாநகராட்சி இதுக்கு வந்து கோவை மாநகராட்சி எடுத்துக்கொண்டால் கோவை மாநகராட்சியில் இங்கு விழக்கூடிய குப்பைகள், நாம் பயன்படுத்துகின்ற பல்வேறு கழிவுகளை எல்லாம் வெள்ளலூருக்கு பக்கத்தில் வந்து கிட்டத்தட்ட பல ஆண்டு காலத்திற்கு முன்பு சுமார் 700 ஏக்கர் நிலம் மாநகராட்சியால் வாங்கப்பட்டது. எதற்கு வாங்கப்பட்டது? இங்கு விழக்கூடிய குப்பைகளை எல்லாம் எடுத்துட்டு போய் அந்த மக்குகிற குப்பைகள்ல வந்து எரு தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை, மக்காத குப்பைகளை வந்து விஞ்ஞான முறைப்படி பதப்படுத்துகின்ற செயல்பாடு, இதையெல்லாம் செஞ்சு அந்த பகுதியை தூய்மை பகுதியாக வைக்கிறதுக்கு தான் அன்னைக்கு வந்து நாங்கள் வந்து ஏற்கனவே வந்து 700 ஏக்கர் வாங்கப்பட்டது. ஆனால் பல ஆண்டு காலமாக அந்த பணிகள் நடைபெறாத காரணத்தினால் 2006ஆம் ஆண்டிலிருந்து 2011ஆம் ஆண்டு வரை திமுக ஆட்சி நடந்த நேரத்தில் எங்களது தலைவர் முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தார். அன்பு தலைவர் தளபதி அவர்கள் துணை முதலமைச்சராக இருந்தார். தளபதி அவர்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சராகவும் இருந்தார். அப்ப பாத்தீங்கன்னா 95 கோடி 50 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி அந்த திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை செயல்படுத்துவதற்காக திமுக ஆட்சியில அன்றைக்கு அந்த உரம் தயாரிக்கக்கூடிய அந்த தொழிற்சாலையும் அந்த வெள்ளலூர் குப்பை கிடங்குடைய அந்த தொழிற்சாலையும் அதை போலவே விஞ்ஞான முறைப்படி மக்காத குப்பைகளை பதப்படுத்துகின்ற அந்த செயல்பாட்டை நாங்கள் அன்றைக்கு தொடங்கி வச்சோம். அது மட்டுமல்ல, இந்த நகரத்தில் 4 இடங்களிலே குப்பை மாற்று நிலையங்கள் அன்றைக்கு கட்டப்பட்டன. அது மட்டுமல்ல, மக்களிடத்திலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக வீடு வீடாக நேரடியாக சென்று மக்கும் குப்பை மக்காத குப்பைகளை போடுவதற்கு பச்சை கலர் குப்பை கூட, அதே போலவே வெள்ளை கலர் குப்பை கூட நாங்களே நேரடியாக ஒவ்வொரு வீட்டுக்கு போய் கொடுத்தோம். இதை எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், நாங்கள் தொடங்கி வைத்த அந்த திட்டத்தை இந்த ஆட்சியாளர்கள் செஞ்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு பிரச்சனை இல்லை. செய்யாத காரணத்தினால இப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 2011 இருந்து இடையில வந்து ஓரிரு ஆண்டுகளை தவிர கிட்டத்தட்ட சுமார் 7 ஆண்டு காலத்திற்கு மேலாக தமிழ்நாட்டுடைய உள்ளாட்சித்துறை அமைச்சராக திரு SP Velumani அவர்கள் தான் இருக்கிறார். இதுல ஏதாவது மாறுபட்ட கருத்து இருக்கா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து உள்ளாட்சிகளுக்கும், அது ஊராட்சி தலைவர்கள் இருக்கக்கூடிய அந்த ஊராட்சிகளாக இருந்தாலும் சரி, ஒன்றிய குழுக்களாக இருந்தாலும் சரி, மாவட்ட ஊராட்சிகளாக இருந்தாலும் சரி, நகராட்சிகளாக இருந்தாலும் சரி, பேரூராட்சிகளாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் அத்தனை அமைப்புகளுக்கும் நிதி ஒதுக்கி திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்கு? உள்ளாட்சித்துறை அமைச்சருக்கு இருக்கு. ஆனா உள்ளாட்சித்துறை அமைச்சர் இதே கோவையில நம்முடைய மாநகராட்சி பகுதியில் கொடியமுத்தூர் பகுதியில் தான் வசிக்கிறார். PK புதூர்ங்கிற பகுதியில் வசிச்சுட்டு இருக்கிறார். அவர் இருக்கிற இடத்துல இருந்து சுமார் ஒரு 5-6 கிலோமீட்டர்ல தான் வெள்ளலூர் இருக்கு. வெள்ளலூர்ல போய் பாருங்க, இன்னைக்கு கிட்டத்தட்ட 4 லட்சம் டன் குப்பைகள் வெள்ளலூர்ல வந்து குவிந்து கிடக்கிறது. 1 டன் 2 டன் அல்ல, 4 லட்சம் டன் குப்பைகள் மலை போல் தேங்கி கிடக்கின்றன. அது மட்டுமல்ல, அங்க குப்பை கொட்டி கொட்டி அந்த மண்ணே விஷமாக மாறிவிட்டது. அது மட்டுமல்ல, அங்கு போடப்பட்டிருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்கள் வெள்ளலூர் உள்ளிட்ட அந்த கஞ்சிக்கோணாம்பாளையம் அந்த பகுதி முழுக்க பார்த்தீங்கன்னா ஆழ்குழாய் கிணறுல வந்து தண்ணி வந்தாலே தண்ணி வந்து ப்ளூ கலராக வருது, கருப்பு கலராக வருது. அந்த தண்ணி பட்டாலே சுரி சரங்கு கை காலில் ஆட்டோமேட்டிக்காக வந்து அதே பிப்பெடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருது. அந்த அளவுக்கு அந்த மண்ணே விஷமாக மாறிவிட்டது. இதே கோவை மாநகராட்சி பகுதியில் வசிக்கின்ற ஒரு உள்ளாட்சித்துறை அமைச்சர், கடந்த 7 ஆண்டு காலமாக அமைச்சராக இருக்கக்கூடிய இந்த அமைச்சர் மிக அருகாமையில் இருக்கக்கூடிய வெள்ளலூர்ல 4 லட்சம் டன் குப்பைகள் மலை போல் தேங்கி கிடக்கிறது. அதை எடுத்து தூய்மைப்படுத்துவதற்கு இந்த உள்ளாட்சித்துறைக்கு வக்கு இருக்கிறதா என்பதை இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். சாதாரண பிரச்சனை இல்லைங்க. தமிழ்நாட்டுக்கே திட்டம் போடுறவரு இங்க இருக்கிற குப்பை சுத்தம் பண்ண முடியல. ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன? பசுமை தீர்ப்பாயம் குப்பை கொட்டக்கூடாது, மாநகராட்சி வந்து குப்பை கொட்டக்கூடாதுன்னு சொல்லி ஒரு உத்தரவை பசுமை தீர்ப்பாயத்தினுடைய நடுவர்கள் இன்றைக்கு விதித்திருக்கின்றார்கள். அதற்கு பிறகு இன்றைக்கு என்ன நிலைமை? இன்னைக்கு பாத்தீங்கன்னா மாநகராட்சி பகுதியில் இன்றைக்கு இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய ஆணையாளர் வந்து என்ன சொல்றாருன்னா, அதாவது இந்த மாநகராட்சி பகுதியில மக்கள் கூடி விளையாடக்கூடிய, குழந்தைகள் விளையாடக்கூடிய விளையாட்டு திடல், பூங்காக்கள், பொது ஒதுக்கீட்டிடம், அதே மாதிரி மக்கள் நடமாடுகின்ற பல்வேறு மைதானங்கள், இந்த மாதிரி இடங்கள்ல அதாவது திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை ஒரு உர தொழிற்சாலை மாதிரி ஒரு தொழிற்சாலை ஏற்படுத்தி குப்பையில பூரா அங்க போட்டு தரம் பிரிச்சு அங்க வந்து செயற்கை உரம் தயாரிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டத்தை இன்றைக்கு கோவை மாநகராட்சி நிர்வாகம் அறிமுகப்படுத்தி அதை அறிவித்திருக்கிறது. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 மாசத்துக்கு முன்னாடி இதே நம்முடைய பீளமேடு பகுதியில சூர்யா கார்டன்ல அங்க இருக்கக்கூடிய விளையாட்டு திடல்ல கூட அது போன்ற போய் கேட்ட என்ன சொல்றாங்க, இல்லைங்க இங்க இருக்கிற இடத்துல எல்லாம் போட்டுங்க இங்க உரம் தயாரிக்கிறாங்க, ஏன்னா வேஸ்டேஜ் வந்து வெளியில போகாதுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கதை சொல்றாங்க. நான் கேட்பதெல்லாம் இங்க இருக்கிற குப்பையவே, தெருவில் இருக்கிற குப்பையவே உங்களால் எடுக்க முடியல. ஆனால் மாநகராட்சி பகுதி முழுக்க அனைத்து வட்டங்களிலும் 100 வட்டங்களிலும் இன்றைக்கு மக்கள் பயன்படுத்துகின்ற பூங்காக்கள்ல வந்து அதாவது உரம் தயாரிக்கக்கூடிய குப்பை கிடங்கை ஏற்படுத்துகின்ற அந்த செயலிலே கோவை மாநகராட்சி ஈடுபட்டிருக்கிறது என்று சொன்னால் மக்கள் யாராவது இந்த மாநகரத்தில் வசிக்க முடியுமா? இப்பவே தெருவில் நடக்க முடியல.
இந்த கோவை மாநகராட்சி பகுதி முழுவதும் எடுத்துக்கொண்டால் எல்லா சாக்கடையும், அதாவது தொகுதி வித்தியாசம் இல்லாம தொண்டா மாநகராட்சி எடுத்துட்டீங்கன்னா மொத்தம் 3 முழுமையான சட்டப்பேரவை தொகுதிகள் இருக்கிறது. ஒன்று சிங்காநல்லூர், கோவை வடக்கு சட்டப்பேரவை தொகுதி, தெற்கு சட்டப்பேரவை தொகுதி. பாதி பாதி தொகுதியில் எடுத்துட்டா கிணத்துக்கடவுல பாதி குறிச்சி பகுதி, அங்க 7 வார்டு இருக்கு. அதே மாதிரி தொண்டாமுத்தூருக்கு உட்பட்ட வார்டுகள் எடுத்துட்டா 14 வார்டு இருக்கு. ஆர்எஸ்புரம் பகுதியில் 7 வார்டு இருக்கு. அதே மாதிரி குனியமுத்தூர் பகுதியில் 7 வார்டு இருக்கு. கவுண்டம்பாளையம் தொகுதிக்கு உட்பட்ட சட்டப்பேரவை தொகுதியில் பார்த்தீங்கன்னா 22 வார்டுகள் சரவணம்பட்டி பகுதி, கவுண்டம்பாளையம் பகுதியில் இருக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 சட்டப்பேரவை தொகுதிகள் கவர் ஆகக்கூடிய ஒரு மாநகராட்சியாக இந்த மாநகராட்சி இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மாநகராட்சி பகுதி முழுக்க இன்றைக்கு எல்லா இடத்துலையும் வந்து குப்பை வந்து இங்கே விழுகக்கூடிய குப்பைகளை இங்கேயே அந்த குப்பை கிடங்கை ஏற்படுத்தி இது போன்ற பணிகளை நாங்கள் செய்கிறோம் என்று சொல்லி மாநகராட்சியினுடைய ஆணையாளர் சொல்லுகிறாரே, இதை அவரால் செய்ய முடியுமா? கடந்த வெள்ளிக்கிழமை கூட, கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை கூட ஜிவி ரெசிடென்சி அருகில ஒரு போராட்டத்தை மக்கள் நடத்தினார்கள். நாங்களும் கலந்து கொண்டு அந்த போராட்டம் நடத்தினதுக்கு எங்களை கைது செய்து மாலையில் இரவுல வெளியிட்டார்கள். ஆகவே இது போன்ற ஒரு செயல்பாட்டை இன்றைக்கு கோவை மாநகராட்சி நிர்வாகம் இன்றைக்கு மாநகரம் முழுக்க அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு இன்றைக்கு துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிறது. உள்ளாட்சித்துறை அமைச்சர், இதே மாநகரத்தில் வசிக்கக்கூடிய உள்ளாட்சித்துறை அமைச்சர் அந்த வெள்ளலூர் பகுதியிலே வாழக்கூடிய மக்களை பாதுகாப்பதற்கு எந்த நடவடிக்கை எடுக்கல. அவர் இந்த நகரத்திலே அமைதியாக அவர் என்ன வேலையோ அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கார். அவருடைய சகோதரர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். ஸ்மார்ட் சிட்டியில பூரா பணத்தையும் வந்து மத்திய அரசு வழங்குகின்ற எல்லா பணத்தையும் வந்து சீர்மிகு நகரம் என்ற அந்த திட்டத்துல பூரா வந்து வாய்க்கால் வரப்பு குளத்துல போட்டு எடுத்துட்டு இருக்கிறாங்க இந்த ஆட்சியாளர்கள். அதுக்கு வந்து யாரு மீடியேட்டர்னா அதுக்கு வந்து அதாவது எஸ்பி வேலுமணி அவருடைய சகோதரர் எஸ்பி அன்பரசன் யாருக்கு சொல்றாரோ அவருக்கு தான் டெண்டர். அப்படிப்பட்ட நிலைமையிலே தான் இன்றைக்கு இந்த கோவை மாநகராட்சி நிர்வாகம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே கோவை மாநகர மாவட்ட நிர்வாக குழுவில் எடுக்கப்பட்ட அந்த முடிவிற்கிணங்க ஏற்கனவே கழகத் தலைவர் அன்பு தலைவர் அவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்த அந்த சூயஸோடு போட்ட 26 ஆண்டு கால ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும். அதே மாதிரி இந்த குப்பை நகரமாக மாற்றக்கூடிய திட்டத்தை உடனடியாக இந்த மாநகராட்சி கைவிட வேண்டும். இந்த 2 கோரிக்கைகளை வலியுறுத்தி 31ஆம் தேதி நாங்கள் வந்து ஒரு போராட்டம் அறிவிச்சிருந்தோம், கண்டன ஆர்ப்பாட்டம். ஆனால் 31ஆம் தேதி தமிழகத்தினுடைய ஊரக ஊராட்சி பகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். அவங்களுக்கு ஒரு மாநாடு வந்து கழக தலைவர் அன்பு தலைவர் அவர்கள் திருச்சியிலே கூட்டியிருக்கின்றார்கள். அந்த மாநாடு வந்து 31ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற காரணத்தினால் 31ஆம் தேதி அறிவிக்கப்பட்ட அந்த கண்டன ஆர்ப்பாட்டம், அதாவது 29/1/2020 நாள் வருகின்ற புதன்கிழமை காலை 10 மணிக்கு கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு முன்பாக அந்த போராட்டம் நடைபெறும். அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும். அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு நீங்கள் அத்தனை பேரும் பெரும் திரளாக பங்கேற்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.